Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்பாக இன்றைய நாளின் சிறப்பு. இன்று தேய்பிறை சஷ்டி. இன்று நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்று பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஓரு மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு மேல் சப்தமி திதி. இன்று நாள் முழுவதுமே சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் லாபத்தை கொடுப்பதாகவே அமைகிறார். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் பண விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வை காணலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பலவிதமான ஒரு மனக்குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை காணலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றியே கிடைக்கும். பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. இன்று குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் கல்வி படிப்பு சம்பந்தப்பட்டதிலையும் இருந்து வந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். மேஷராசி அன்பர்கள் இன்று காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள் இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று அலைச்சல்களை அதிகமாகவே கொடுக்கும். கால சர்ப்ப தோஷ நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராகுவுடனும் இருப்பதனால் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கலாம். புதிதாக முடிவெடுப்பது மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த ஒரு மனக்குழப்பங்கள் இன்று உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். ஆகவே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது முக்கிய நபர்களை சந்திப்பதோ இன்றைய நாளில் நீங்கள் ஒத்திவைக்கலாம். இன்று நாள் முழுவதுமே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் அவ்வப்போது சில மனபாரங்களையும் கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சந்திரன் ராகுவுடன் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கும் மனநிலையில் சில பாதிப்புகளும் உடல்நிலையில் சில பாதிப்புகளும் வந்து போகும். இன்று காலை வேளையில் அம்மன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. சஷ்டி திதியில் மாரியம்மன் ஆலயத்தில் குங்கும அர்ச்சனை செய்வது உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தை பலப்படுத்தும்.
கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் உங்களுக்கு வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே பிறரால் உங்களுக்கு உதவி கிடைப்பதும் மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் ஒரு மனதளவில் இருந்து வந்த சில சஞ்சலங்களுக்கு விடை கிடைக்கும். இன்று ரிஷபராசி அன்பர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் உங்களுக்கு நண்பர்களுக்கு பொருளுதவி கொடுப்பதோ அனைத்தையுமே ஒத்தி வைப்பது நல்லது. இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பால் அபிஷேகமும் செய்ய எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி அடையலாம். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். மாலை பொழுதில் சப்தமி திதி வந்த பிறகு நீங்கள் அம்மன் ஆலய வழிபாடு செய்வது நல்லது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். அம்மன் ஆலயத்தில் மாலை நேரத்தில் அபிஷேகங்கள் செய்வதோ அல்லது அர்ச்சனையை செய்து கொள்வதோ உங்களினுடைய பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிப்பதும் மற்றும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். காலசர்ப்ப தோஷ நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரத்தில் இன்றைய நாளில் இந்த மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சில குழப்பங்கள் வரும். ஆகவே வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் புதிய கடன் முயற்சிகளை ஒத்திவைக்கலாம். புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வியாபாரங்கள் செம்மையாக இருக்கும். மற்றபடி இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதாரங்களும் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் கந்தசஷ்டி கவசம் படிப்பது, அன்னதானங்கள் செய்வதும் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகவே அமைகிறது. ஒரு சில சின்ன சின்ன குறைபாடுகள் உங்கள் உடன் பிறந்தோர்களிடத்தில் வந்து போகும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் இன்று சில மன சஞ்சலங்கள் வந்து போகலாம். ஆகவே கடகராசிக்காரர்கள் இன்று எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்வதும் நல்லது. நீண்ட நாளாக குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் மற்றும் திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் இன்று அது சம்பந்தமான சில குழப்பங்கள் வந்து போகலாம். ஆகவே இன்றைய நாளில் காலை வேளை விநாயகர் ஆலய வழிபாடுகளும் பால் அபிஷேகம் செய்வதும் மற்றும் ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்வதும் நல்ல பரிகாரமாக அமையும். இன்று மாலை சப்தமி திதி வரும் பொழுது அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் உங்களினுடைய நெருங்கிய உறவினர்கள் மூலமாக மாலையில் நல்ல செய்திகளும் வரலாம். திருமண பேச்சுகளை மாலை நேரத்தில் செய்வது நல்லது.
சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது, ஏழாம் இடத்தில் சந்திரன் ராகு, காதலர்களுக்கு சில வாக்குவாதங்கள் வருவதும் மனதளவில் சில குறைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே புதிதாக திருமணமான தம்பதியினரும் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களும் இன்று வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். உறவினர்கள் நண்பர்களிடத்தில் இன்று கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. சஷ்டி திதியான செவ்வாய்க்கிழமை இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் லாபத்தில் இருப்பது சற்று மனதிற்கு ஆறுதலான ஒன்று. இருந்தாலும் வியாபாரிகள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சற்று மாலை நேரத்தில் சலசலப்புகள் வந்து போகலாம். இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட வாக்குவாதங்கள் சற்று மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். சஷ்டி திதியில் முருகன் வழிபாடும் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் சப்தமி திதி வந்ததனால் ஏழு தீபங்கள் ஏற்றி முருகன் ஆலய வழிபாடுகளையும் செய்யலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் மற்றும் சூரியன் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கார். அதனால கடன் வாங்கும் பொழுது இன்றைய நாளில் சற்று பார்த்து கொண்டு வாங்குவது நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சுமூகமான நாளாக இருக்கும். சந்திரன் ஆறாம் இடத்தில் உங்களுக்கு சஞ்சாரம் செய்வதனால் ராகுவுடன் இன்று உங்களுக்கு சில முதலீடுகள் செய்வதில் நன்மை பயக்கலாம். ஆகவே பங்கு சந்தை முதலீடுகளோ அல்லது மற்ற முதலீடுகளோ இன்றைய நாளில் நீங்கள் செய்வது சிறப்பு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் தீரும். மற்றபடி வியாபாரிகள், தனியார் பணியில் வேலை செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் மிகவும் ஒரு இதமான நாளாகவே இருக்கும். எந்த விதமான ஒரு மன சஞ்சலங்களோ அல்லது மன போராட்டங்களோ இல்லாத ஒரு நாள் இன்று. கன்னிராசி அன்பர்கள், குறிப்பாக பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். உங்கள் நண்பர்களோ அல்லது உங்களினுடைய உறவினர்களோ உங்களுக்கு பரஸ் பரிசளிப்பதும் மற்றும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர்களை சந்திப்பதும் குடும்ப பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது இவர்களுக்கு சிறப்பு பலனை தரும்.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. உங்கள் பிள்ளைகளால் இன்று பெருமைகள் சேரக்கூடிய நாளாகவும் இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள், இதில் இருந்த குழப்பங்கள், இது அனைத்திற்கும் ஒரு தெளிவான ஒரு நிலை பிறக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இந்த நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பழைய நண்பர்களின் சந்திப்பு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். உங்களினுடைய புதிய வேலை முயற்சிகள் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு, புதிய வியாபார முயற்சிகள் அனைத்திற்கும் இன்றைய நாளில் உங்கள் நண்பர்களின் சந்திப்பு ஏதாவது ஒரு விதத்தில் உதவியை பெறலாம். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்கள் ராகு காலத்தில் துர்கை வழிபாடும் மற்றும் மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப போராட்டங்கள் மற்றும் பிரச்சனைகள் சுமூகமாக முடிவடையும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் இன்று குடும்ப விஷயத்தில் சில கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். புதிய நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்களும் குடும்பத்தில் ஏற்படும். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் பொருளாதார ரீதியாகவோ மற்றும் குடும்ப விஷயங்களிலேயோ மற்றவர்களிடத்தில் பகிராமல் இருக்கலாம். குடும்பக்காரகன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் சூரியனுடன் சஞ்சாரம் மற்றும் ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம். ராகு கேத்துக்குள் கிரகநிலைகள் அமைந்திருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில மன போராட்டங்கள் எழலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், குறிப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். கடன் பிரச்சனைகள் மற்றும் அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்திடுவது, புதிதாக கடன் வாங்கி கொடுப்பது, அதில் நீங்கள் உதவி செய்வதை தவிர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தால் நாக பிரதிஷ்டை இருக்கக்கூடிய இடங்களை வலம் வருவதும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் தீர்ந்து மற்றும் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளும் குறையும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்திகரமான நாளாகவே இருக்கும். வேலை விஷயங்களில் அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். புதிதாக உங்களுக்கு வரக்கூடிய உயர் அதிகாரிகளிடத்தில் நட்பையும் பாசத்தையும் பெறலாம்.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் புதிய காதல் வாழ்க்கை மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலகத்தில் சில நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று நாள் முழுவதுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் பகல் நேரத்தில் வந்து போகலாம். முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் இருப்பதனால் குடும்பத்தில் சில சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஆறாம் இடத்தில் சூரியன் குருவுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் பெற்றோர்களுக்கோ அல்லது குறிப்பாக தகப்பனுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் மற்றும் அதில் தேவையில்லாத அனாவசிய செலவுகள் வருவது மனதளவில் சிறிய சஞ்சலங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்திற்கு பால் அபிஷேகம் செய்வது மன சஞ்சலங்கள், குடும்ப குழப்பங்களை தவிர்க்கலாம். இன்று உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் அலுவலகத்தில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது முக்கிய நபர்களை சந்தித்து பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகத்தான் இருக்கும். இருந்த போதிலும் சந்திரன் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து ராகுவுடன் கூட இருப்பதனால் சில மன சஞ்சலங்கள், சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு புதிதாக திருமணமானவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளும் வரும். குடும்பத்தில் திருமணங்கள் நிச்சயிப்பதும் மற்றும் இப்படி ஒரு புதிய உறவுகள் குடும்பத்திற்கு வருவதும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும். இன்று சப்தமி திதி மாலையில் வருவதனால் அந்த திதியில் ஏழு தீபங்கள் ஏற்றி ஏழு பேருக்கு இரவு நேரத்தில் அன்னதானங்கள் செய்யலாம். இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்வது சிறந்தது. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். தாய் தந்தை இடத்தில் இருந்து வந்த மன சோர்வு மற்றும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளுக்கும் நல்ல பதில்கள் கிடைக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகும் சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. இந்த விரய செலவுகளால் எந்த விதமான கஷ்டங்களோ அல்லது மனபாரங்களோ கிடையாது.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல நாட்களாக பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மாறி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பொருளாதாரத்தில் பணப்புழக்கங்களும் அதிகமாகும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் கூட்டு தொழில் முயற்சிகள், தனியார் பணியில் வேலை செய்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள், மேலதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் மாறி வியாபாரத்திலேயும் வேலையிலேயும் இருந்த குழப்பங்களும் தீரும். பல நாட்களுக்கு பிறகு மீனராசி நேயர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சும் ஒரு மனதில் நல்ல ஒரு பாரம் குறைவதும் இன்றைய நாளில் உங்களுக்கு உற்சாகத்தை தரும். இன்று சஷ்டி திதி மற்றும் சப்தமி திதி இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிவன் ஆலயத்தில் பைரவருக்கு தீபமேற்றி மற்றும் காலை வேளையில் நவகிரகங்களுக்கும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய நவகிரகங்களால் இருக்கக்கூடிய பாதகங்கள் குறையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த நாளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.